குரங்கணி மலைப்பகுதியில் காட்டுத்தீயில் சிக்கியவர்களை மீட்கும் பணிக்காக கோவையில் இருந்து வரவழைக்கப்பட்ட கமாண்டோ வீரர்கள் மீட்பு பணி முடிந்ததை அடுத்து தங்கள் முகாமிற்கு திரும்பி சென்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரபாகரிடம் தகவல்களை கேட்கலாம். பிரபாகரன், குரங்கணி மலைப்பகுதியில மீட்பு பணி தற்போது நிறைவடைந்துள்ளது. கமாண்டோ படையினர் வந்து புறப்பட்டு செல்வது பற்றியும், தற்போது இந்த உடல்கள் எல்லாம் எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது, இதற்கான பிரேத பரிசோதனை வந்து எப்போது தொடங்கி இருக்கிறது?
நேற்று மதியம் நடந்த இந்த
ராஜாஜி மருத்துவமனையிலும் தேனி கானாவிலக்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று அவர்கள் தற்போது தன்னுடைய சொந்த ஊர்களுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். மதுரை மருத்துவமனையில் சுமார் எட்டு பேர் மட்டும் தற்போது கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல் வருகிறது. இதனிடையே காணாவிலக்கில் ஒன்பது பேர் அட்மிட் ஆகியிருந்தார்கள்.
இதனிடையே மதுரை மருத்துவமனையில் சுமார் எட்டு பேர் மட்டும் தற்போது கவலைக்கிடமாக இருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. இதனிடையே காணாவிலக்கில் ஒன்பது பேர் அட்மிட் ஆகியிருந்தார்கள். அவர்களில் தற்போது ஏழு பேருமே தங்களது சொந்த ஊர்களுக்கும், சில பேர் மதுரை மீச்சா மீனாட்சி மிஷன் உள்ளிட்ட பல்வேறு தனியார் மருத்துவமனைகளுக்கும் தற்போது தங்கள் உறவினர்கள் அழைத்து சென்று விட்டனர். தற்போது இலக்கியா என்ற ஒரே ஒரு பெண்மணி மட்டும் தேனி காணாவிலக்கு மருத்துவமனையில் அனுமதி தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே இன்று காலையிலிருந்து மூன்று நாம் தற்போது பார்க்கலாம். தற்போது இந்த மூன்று ஹெலிகாப்டர்களிலும் தற்போது அவர்கள் தங்களுடைய பணிகளை செய்து வருகிறார்கள். அந்த பகுதியில் தற்போது காட்டுத்தீ அதிகமாக இருந்ததால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பவுடர்கள் மூலமாகவும் தண்ணீர் மூலமாகவும் அந்த காட்டுத்தீயை அணைத்த பின்பாக அந்த நாற்பது அடி பள்ளத்திலிருந்த அந்த ஒன்பது உடல்களையும் தற்போது இந்த ஹெலிகாப்டர் மூலமாக மீட்கப்பட்டு அந்த உடல்கள் தற்போது தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்போது கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அந்த பாடிகள் தற்போது அந்த மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இன்று மாலை தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வர உள்ளார்கள். அவர்கள் வந்த பின்பாக அந்த ஒன்பது இறந்தவர்களுடைய உடல்களுக்கும் அவர்கள் மரியாதை செலுத்த உள்ளார்கள். அதன் பின்பாக அவர்கள் உறவினருக்கு ஆறுதல் ஆறுதல் சொல்ல உள்ளார்கள். இதனிடையே இந்த மீட்பு பணியில் ஈடுபட்ட இந்த ஹெலிகாப்டர்கள் மூன்று ஹெலிகாப்டர்களும் தற்போது தங்களுடைய பணிகளை முடித்துவிட்டன. காணாவிலக்கு மருத்துவமனையில் அந்த உடல்களை கொண்டு சென்ற ஹெலிகாப்டரும் தற்போது அங்கிருந்து புறப்பட தயாராக இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது இந்த மூன்று ஹெலிகாப்டர்களும் இங்கே இருக்கக்கூடிய இரண்டு ஹெலிகாப்டர்கள் தற்போது இங்கிருந்து கோவை கோவையில் இருக்கக்கூடிய அந்த இராணுவ தளவாட மையங்களுக்கு செல்வதற்கு தற்போது தயாராகி வருகிறார்கள். அவர்களுடன் தற்போது துணை கமாண்டோ சொல்லக்கூடிய இராணுவ அதிகாரிகளும் இந்த விமானப்படை அதிகாரிகளும் தற்போது அந்த ப பகுதிகளுக்கு தற்போது செல்ல இருக்கிறார்கள். இதனிடையே அந்த இராணுவ தளவாடத்திற்காக கொண்டு செல்லப்பட்ட நாம் தற்போது காணலாம் அந்த பாடிகளை கொண்டு சென்ற அந்த ஸ்ட்ரெச்சர்கள் தற்போது கொண்டு செல்லப்படுகிறது. அவர்கள் அந்த அதற்காக எடுத்துக்க செல்லப்பட்ட அந்த ஸ்ட்ரெச்சர்களையும் நாம் காணலாம். தற்போது அந்த ஹெலிகாப்டரில் ஏற்றி ஏற்றி கொண்டிருக்கிறார்கள் மகாலட்சுமி. அதன் பின்பாக இவர்களோடு செல்வதற்காக அந்த மீட்பு பணியில் ஈடுபட்ட இராணுவ அதிகாரிகளும் இவர்களுடன் கூட உடன் சென்று தங்களது பகுதியில் இறங்க உள்ளார்கள். அதுக்குண்டான பணிகளை தற்போது தீவிரமாக முடிக்கப்பட்டுள்ளது. அந்த ஸ்ட்ரெச்சர்கள் கொண்டு வந்த அந்த ஸ்ட்ரெச்சர்களை தற்போது பார்க்கலாம். நான்கு மூணு பேர் கொண்ட குழுக்கள் தற்போது எடுத்து செல்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மொத்தம் ஒரு பன்னிரெண்டு ஸ்ட்ரெச்சர்கள் இருக்கும் நினைக்கின்றேன். அந்த பன்னிரெண்டு ஸ்ட்ரெச்சர்களும் தற்போது எடுத்து செல்கிறார்கள். இந்த இந்த ஸ்ட்ரெச்சர்களில் தான் அந்த ஒன்பது உடல்களையும் எடுத்து சென்றார்கள். அந்த ஒன்பது உடல்களையும் எடுத்து சென்று காணா வழக்கில் தற்போது அனுமதிக்க வைக்கப்பட்ட பிறப்பாக அவைகளை தற்போது அந்த ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த ஆம்புலன்ஸ் மூலமாக தற்போது அந்த ஸ்ட்ரெச்சர்களை எடுத்து வைக்கக்கூடிய காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த ஹெலி ஹெலிகாப்டர் மூலமாக அவர்களை எடுத்து வைக்க பின்பாக அவர்கள் பெட்ரோல் தேவை இருந்தது. அந்த பெட்ரோல் தேவையும் தற்போது பூர்த்தி செய்து விட்டார்கள். ஒரு இரண்டு ஹெலிகாப்டருமே தேவையான அந்த பெட்ரோல்களை பூர்த்தி செய்த பின்பாக அந்த வாகனம் தற்போது பார்க்கலாம் சென்று கொண்டிருக்கிறது. அந்த வாகனம் சென்ற பின்பாக தற்போது முதலில் இருக்கக்கூடிய இந்த ஹெலிகாப்டர் புறப்பட தயாராக உள்ளது. அதுக்கடுத்தபடியாக இரண்டாம் இருக்கக்கூடிய இந்த ஹெலிகாப்டர் தயாராக உள்ளது. அதுக்குண்டான பாதுகாப்பு பணியில் தற்போது இங்கே இருக்கக்கூடிய தேனி மாவட்ட போலீசார்கள், காவல்துறை கண்கா காவல்துறை அதிகாரிகள் களப்பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதுக்குண்டான அந்த மீட்பு பணியில் ஈடுபடுவதற்காக எடுத்துக்கொண்ட மருத்துவ உபகரணங்களும் தற்போது எடுத்து செல்கிறார்கள். அதையும் நாம் தற்போது பார்க்கலாம். அந்த பெட்டிகளில் தற்போது அந்த மருத்துவ உபகரணங்கள் உள்ளது. அந்த அவர்களுக்கு சிகிச்சை அளித்த இது போக பாக்கி இருக்கக்கூடிய அந்த தண்ணி பாட்டில்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்டவைகளை தற்போது எடுத்து செல்கிறார்கள். அந்த பாடிகளை எடுத்து செல்வதற்காக கொண்டு செல்லப்பட்ட அந்த பாடி ஃப்ரீசர் என்று சொல்லக்கூடிய அந்த ஃப்ரீசரும் தற்போது அந்த அமரர் ஊரில் இருக்கிறதை நாம் காணலாம். அதையும் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது அவைகளை அனைத்தையுமே அந்த ஹெலிகாப்டரில் எடுத்து வைத்த பின்பாக தற்போது அவைகள் புறப்பட தயாராகி வருகிறது. அதனை கண்காணிப்பதற்காக தேனி மாவட்ட காவல் அதிகாரிகள் தற்போது சூழ்ந்திருக்கிறார்கள். அவைகளை நாம் தற்போது காணலாம். இதன் பின்பாக தமது துணை இராணுவ அதிகாரிகளும் அணி அதிகாரிகளும் அந்த முதல் ஹெலிகாப்டரில் ஏறுகிறார்கள். அதை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம் மகாலட்சுமி. அதன் பின்பாக அதன் பின்பாக இவர்கள் இந்த ஃபஸ்ட்டு முதல் ஹெலிகாப்டர் தற்போது புறப்பட தயாராகி உள்ளது. இவர்கள் இந்த முதல் இந்த முதல் ஹெலிகாப்டர் புறப்பட்ட பின்பாக இரண்டாம் தளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹெலிகாப்டரானது புறப்பட தயாராக இருக்கிறது. தற்போது நாம் காணலாம் அந்த ஹெலிகாப்டர் தற்போது புறப்பட தயாராகிவிட்டது. இன்னும் சற்று நேரத்தில் அவை இந்த தளத்திலிருந்து கிளம்ப உள்ளதை நான் இப்போது கண்கூடாக பார்க்கலாம் மகாலட்சுமி. இதனைத் தொடர்ந்து இந்த இராணுவ ப இந்த ஒன்பது உடல்களையும் மிகவும் சிரத்தை எடுத்து துணை முதல்வருடைய உத்தரவுக்கிணங்க மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் முதலமைச்சருடைய அவருடைய உத்தரவுக்கிணங்க இந்த இரண்டு மூன்று ஹெலிகாப்டரை தற்போது நமக்கு அனுப்பியுள்ளார்கள். அவர்களுடைய பணிகளை இன்று காலை அதிகாலை முதல் சிறப்பாக செய்து வந்தார்கள். முதலாவதாக அந்த பகுதியில் கூடிய கூடிய காட்டு தீகளை அணைப்பதற்கு முயற்சி எடுத்தார்கள். அதுக்குண்டான தளவாடங்களையும் இந்த பகுதியிலிருந்து தான் எடுத்து சென்றார்கள். அதுக்குண்டான பார்க்கலாம் அந்த பவுடர்களையும் அந்த தண்ணீர்களையும் இந்த பகுதியிலிருந்து எடுத்து சென்று அந்த தீயை அணைத்த பின்பாக தற்போது அந்த உடல்கள் நாற்பது அடி நாற்பது அடி பள்ளத்திலிருந்து இந்த இராணுவ வீரர்களும் விமானப்படை அதிகாரிகளும் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து அந்த ஒன்பது உடல்களையும் மீட்டார்கள். மீட்ட பின்பாக தற்போது அந்த உடல்களை ஹெலிகாப்டர் மூலமாக தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதி அனுமதிக்கப்பட்ட பின்பாக தற்போது இந்த ஹெலிகாப்டரானது தயாராகியுள்ளது. அதில் அந்த இராணுவத்துறை அதிகாரிகளும் விமானப்படை அதிகாரிகளும் தற்போது முதல் ஹெலிகாப்டரில் புறப்பட தயாராக இருக்கிறார்கள். நம்ம பார்க்கலாம் மகாலட்சுமி.
ஆ பிரபாகரன், ஒரு ஒரு கட்டத்துல வந்து இந்த காட்டுத்தீயை அணைக்கும் பணிகள் வந்து ஒரு பகுதியில வந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இந்த நிலையில இந்த பணிகள் வந்து எப்போது நிறைவடைய வாய்ப்பு இருக்கிறது, அதை குறித்த தகவல் இருக்கா?
மகாலட்சுமி, தற்போது இந்த பகுதியிலிருந்து முழுவதுமாகவே தற்போது காட்டுத்தீகள் அணைக்கப்பட்டுவிட்டது. அந்த பணிகளை இந்த விமானப்படை அதிகாரிகளும் இராணுவ வீரர்களும் சென்று சிறப்பாக பணியாற்றினார்கள். அந்த காட்டுத்தீகளை தற்போது முழுவதுமாக அணைத்த பின்பாகவே தான் இப்பொழுது இந்த படை அதிகாரிகள் த கிளம்ப தயாராகியுள்ளார்கள். தற்போது ஹெலிகாப்டர் கிளம்புவதற்குண்டான அந்த சுழற்சி முறைகள் தற்போது தயாராகிவிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் முதல் ஹெலிகாப்டர் இங்கிருந்து கோவைக்கு செல்ல புறப்பட தயாராகிவிட்டது. மகாலட்சுமி, முழுவதுமாகவே தற்போது அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காட்டுத்தீகள் அணைக்கப்பட்டு விட்டன. அணைக்கப்பட்ட பின்பாகவே தங்களது பணிகளை சிறப்பாக முழுவதுமாக முடித்த பின்பாகவே இந்த பகுதியிலிருந்து அவர்கள் கிளம்புகிறார்கள். மகாலட்சுமி, இதனிடையே முதல் தளவாடம் இப்பொழுது தயாராகி புறப்பட தயாராகிவிட்டது. அதற்குண்டான சிக்னல்களை அந்த விமானப்படை துணை அதிகாரிகள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சிக்னல்களுக்கு தக்கவாறு அந்த முதல் ஹெலிகாப்டரானது தற்போது புறப்பட தயாராகிவிட்டது. அதற்குண்டான சிக்னல் லைட்டுகளும் தற்போது எரிய ஆரம்பித்து விட்டது. இன்னும் ஒரு சில நிமிடங்களிலேயே அந்த விமானமானது புறப்பட தயாராகிவிட்டது. மகாலட்சுமி, அதை நாம் இப்போது கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தங்களது பணிகளை தங்களது உயிரையும் துச்சமாக பணயம் வைத்து இந்த சிறப்பான காரியங்களில் விமானப்படை அதிகாரிகள் சிறப்பாக செய்துள்ளார்கள். மேலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காட்டு தீகளையும் முழுவதுமாக அணைத்து அந்த அதற்குண்டான அந்த தளவாடங்களையும் எடுத்துச் சென்று அந்த பகுதியிலும் மிகவும் ஒரு துணிகரமாகவும் திறமையாகவும் தங்களது சிறப்பாக பணிகளை முடித்து விட்டுள்ளார்கள் என்பது என்றே சொல்லலாம். அவர்களுடைய பணியை சிறப்பாக முடிந்து விட்டது. இதோ தற்போது அந்த ஹெலிகாப்டரானது தற்போது அந்த பகுதி அந்த பகுதியிலிருந்து புறப்பட தயாராகிவிட்டது. அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனை அடுத்து இரண்டாவது தளவாடத்தில் அந்த அவர்களுடைய அனைத்து உபகரணங்களையும் எடுத்து வைத்த பின்பாக இரண்டாவது ஹெலிகாப்டரும் தற்போது அந்த பகுதி அந்த பகுதியிலிருந்து புறப்பட தயாராகிவிட்டது. அதுவும் இன்னும் சற்று நேரத்தில் த புறப்பட தயாராகிவிடும். மகாலட்சுமி, இப்போ அந்த பகுதியில் இரண்டு இராணுவ விமானப்படை அதிகாரிகள் தங்களுடைய சிக்னல்களை சரியாக செய்த பின்பாக அந்த பகுதியிலிருந்து முழுவதுமாக அந்த சக்கரங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த தல தடுப்பு சுவர்களை எடுத்து வைத்த பின்பாக அவர்கள் இரண்டு பேருமே தற்போது அந்த பகுதியிலிருந்து விலகி வருகிறார்கள். அதில் இருந்த இராணுவ படை வீரர் தற்போது அந்த பகுதியில் உள்ளே செல்கிறார். அதன் பின்பாக அந்த பகுதியிலிருந்து அந்த வேக தடைகளை அனைத்தையும் நீக்கிவிட்டார்கள். நீக்கிவிட்டு தங்களது சிக்னல்களும் சரியாக உள்ளது என்பதை உறுதி செய்த பின்பாக அந்த பகுதியிலிருந்து தற்போது கிளம்புகிறார்கள். சிக்னல் கொடுத்து விட்டார் கமாண்டோ, விமானப்படை கமாண்டோ சிக்னல் கொடுத்து விட்டார். தற்போது விமானமானது புறப்பட தயாராகிவிட்டது. தற்போது அந்த பகுதியிலிருந்து தற்போது கிளம்புவதை நாம் தற்போது கண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம்.